ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பதினஞ்சே நிமிஷத்தில் சட்டுன்னு அருமையான சுவையில் சாம்பார் செய்ய போகிறேங்க. இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்தெல்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரை வச்சுட்டு நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துகிட்டு ரெண்டு மூணு முறை கழுவி இருத்துட்டு வச்சுருக்கிறேன். இதை குக்கரில் சேர்த்துக்கலாங்க. இதோட அளவு பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் இருக்குங்க. குக்கரில் சேர்த்துட்டு இது கூடவே மீடியம் சைஸில் மூன்று தக்காளி வந்து இது மாதிரி பெரிய பெரிய பீசஸாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் கத்திரிக்காயை வந்துட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா கருத்து போகாமல் இருக்கும். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுட்டு இந்த பருப்போடவே இந்த கத்திரிக்காயை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருக்குறேன். ஏற்கனவே மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். அதனால் ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைய பார்த்து சேர்த்துக்கலாங்க. இந்த சொம்பில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இந்த சொம்பு பார்த்திங்கன்னா அரை லிட்டர் தண்ணி பிடிக்கிற சொம்பு. ஒரு சொம்பு தண்ணியும் ஒரு கால் சொம்பு தண்ணியும் ஊற்றிக்கிறேன். ஒன்றே கால் சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. கூடவே ஒரே ஒரு கொட்டை புளி மட்டும் சேர்த்துக்கலாங்க. இந்த பருப்பெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு குக்கருக்கு வந்து மூடி போட்டுட்டு வெயிட் போட்டுருங்க. ஒரு நாலஞ்சு விசில் விட்டுட்டு அடுப்பை அணைச்சிடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு நாலஞ்சு விசில் விட்டுட்டு அடுப்பை அணைச்சிட்டேன். இப்போது வெயிட் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷரெல்லாம் தானாக ரிலீஸ் ஆன பிறகு மூடியை ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வெந்துட்டு நல்லா வாசனையாக இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டும் நீங்கள் கடைஞ்சிக்கலாம், இல்லை அப்படியேவும் கடைஞ்சிக்கலாம். இல்லை பருப்பு கடையிற சட்டி இருந்தால் அதில் போட்டும் நீங்கள் கடைஞ்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக கடையாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. நல்லாயிருக்கும் சாம்பார். பாருங்கள், இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பருப்பு கடைஞ்சியாச்சுங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு வேகும் போதே பார்த்திங்கன்னா நான் பக்கத்து அடுப்புலேயே வந்து நல்லா தண்ணி சூடு பண்ணி வச்சுட்டேங்க. அதுலேருந்து ஒரு சொம்பு தண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி மற்ற கழுவிட்டு மீதம் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம சாம்பாரில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி சூடு பண்ணி ஊற்றி சாம்பார் செய்யும்போது சீக்கிரமாகவே கொதி வந்துட்டு சாம்பார் சீக்கிரமாக ரெடி ஆகிடுங்க. சாம்பார் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. சப்பாத்திக்குன்னு சொல்லும்போது கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. அது சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சாவே போதுங்க. சீக்கிரமாகவே கொதி வந்துடும். சீக்கிரம் சாம்பார் ரெடி ஆகிடுங்க. ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்லா வாசனையாக இருக்குதுங்க. ஏற்கனவே நம்ம மிளகா பொடியெல்லாம் சேர்த்து வேக வச்சதுனால ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை பொடி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும் சாம்பார். இப்போ இந்த சாம்பாரை வந்து நம்ம தாளிச்சிடலாங்க, இன்னும் நல்லாயிருக்கும். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பத்து பதினஞ்சு வெந்தயத்தை சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்ச பிறகு ஒரு ரெண்டு காய்ந்த மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். இது பொரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியட்டும். ஒரு அரை டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும் சாம்பார். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்ட பிறகு அப்படியே எடுத்து நம்ம சாம்பாரில் ஊற்றிடலாங்க. பாருங்கள், சாம்பாரும் ரெடியாக இருக்குது. அப்படியே சாம்பாரில் தாளிப்பை வந்து கொட்டிடலாம். தாளிப்பை வந்து சாம்பாரில் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா வாசனையாக இருக்கும் சாம்பார். பாருங்கள், சூப்பராக அருமையான சுவையில் சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. கொஞ்சம் வித்தியாசமான சுவையில் சாம்பார் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. கத்திரிக்காயெல்லாம் போட்டு கடைஞ்சிருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரே பதினஞ்சு நிமிஷத்தில் செய்திடலாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோட அருமையாக இருக்குங்க. ஒரு முறை இந்த மாதிரி சாம்பார் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. ஊற்றி ஊற்றி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த சாம்பாரை பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்திடலாங்க. அதுவும் பேச்சுலர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்திடலாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த மாதிரி சுட சுட இட்லியில் நிறைய சாம்பார் ஊற்றிட்டு தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் நாலு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.